வணக்கம். இது அருந்ததியர் உரிமை குரல் செய்திகள். தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை முன்னெடுத்த பொங்கல் நிகழ்வு செய்திகள். தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை நிறுவனர் க. கலியன் பரிந்துரை பேரில் மாநில தலைமை குழு நிர்வாகிகள் துரைசாமி, வீரன், பெரியசாமி, செல்வம், ஏழுமலை, மோகன், மாரிமுத்து, சந்தோஷ், முருகன், பூமிநாதன், முனுசாமி, செந்தில், வெள்ளையன், ராஜா.
அண்ணன் ஜெயக்குமார் பாராட்டு கொடுக்கலாமே, கைத்தட்டி உற்சாகம் படுத்துங்க. அதற்கு அடுத்தபடியாக சிகே சார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறோம். அருண் முன்னாடி வாங்க.
Hello, hello, hello.
Ward councillor அண்ணன் சின்னதனன் அவர்களுக்கு புருஷோத்தமன் சக்திவேலும் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள். அதற்கு அடுத்தபடியாக நமது வார்டு உறுப்பினர் கே பெருப்பு அவர்களுக்கு அண்ணன் சங்கர் அண்ணனும் மாணிக்க அண்ணனும் மரியாதை செலுத்துவார்கள். வார்டு உறுப்பினர் கே பெருப்பு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். போங்க, முன்னாடி போங்க. இந்த அளவுக்கு எங்களுக்கு சீரும் சிறப்பாக இந்த மேடையை அமைத்து கொடுத்த இருவரும் என்று சொல்ல அழைக்கப்படும் கே பெருப்பு அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கிறார்கள். அண்ணன் மாணிக்க அண்ணன், சங்கர் அண்ணன். அண்ணா முன்னாடி வாங்கண்ணா. அண்ணா கோவிந்த அண்ணா வாங்க, முன்னாடி வாங்க. கோவிந்த அண்ணா வாண்ணா. அதற்கு அடுத்தபடியாக நிகழ்ச்சி சற்று ஆரம்பிக்க உள்ளது. சாய் சரண் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் பேச்சு போட்டிக்கு. இது முடிச்ச உடனே அண்ணன் தலைவர் மற்றும் கவுன்சிலர் ஆசிரியர் அவர்களும் வார்டு உறுப்பினர் அவர்கள் கை பொற்கரங்களால் மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்க உள்ளார்கள். சாய் சரண் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். என் பெயர் ஜே சாய்சரன். நான் நான்காம் வகுப்பு படிக்கிறேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு டாக்டர் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் 1891ஆம் ஆண்டு 14th April மத்திய பிரதேசத்தில் உள்ள மோகு நகரில் பிறந்தார். 1908இல் எல்பின்ஸ்டோன் உயர்நிலைப் பள்ளியில் மெட்ரிகுலேஷன் தேர்ச்சி பெற்றார். நியூயார்க் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் படித்தார். 1927இல் ஜூன் 8ஆம் தேதி கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் முனைவர் பட்டம் வழங்கப்பட்டது. சாதி பாகுபாடு மற்றும் தீண்டாமைக்கு எதிராக போராடியவர்களில் இவரும் ஒருவர். 1920இல் மூக் நாயக என்ற பத்திரிகையை துவக்கினார். சுதந்திர இந்தியாவின் முதலாவது சட்ட அமைச்சராக நியமிக்கப்பட்டார். 1990இல் மதிப்புமிக்க பாரத ரத்ன விருது வழங்கப்பட்டது. டிசம்பர் 6, 1956இல் டெல்லியில் உள்ள அவரது வீட்டில் காலமானார். நன்றி.
உண்மையிலே மேடை பேச்சுங்கிறது சிலருக்கு வந்து தயக்கமாக இருக்கும், கூச்சமாக இருக்கும். இத்தனை பேத்துக்கு முன்னாடி வந்து மைக் பிடிச்சி பேசுறது எவ்வளோ பெரிய விஷயம். ஆனால் அந்த தம்பிக்கு உண்மையிலே மிகப்பெரிய பாராட்டு, தைரியமாக இருக்குது. பாராட்டு கொடுத்துருவோம், பாராட்டு கொடுக்கலாமே.
எல்லாம் கை தட்டுங்கப்பா.
அரசு, குமரேசன் இவர்களின் ஆலோசனையில் மாவட்ட நிர்வாகிகள் திரு ஜெயக்குமார், திரு முருகன் ஒருங்கிணைப்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் க. செல்லம்பட்டு கிராமத்தில் இரவு பாடசாலை பிள்ளைகளுக்கு விளையாட்டு போட்டிகள் வைத்து பரிசு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை மாநில நிர்வாகிகள் திரு பூமிநாதன், திரு முனுசாமி அவர்களும் கலந்து கொண்டார்கள். விழாவை நடத்திய அதில் கலந்து கொண்டதில் அனைவருக்கும் தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவை சார்பாக நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.